ஓகே, இப்போ நாங்கள் சீதா அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் நுவரெலியா மாவட்டத்தில் சீதா எலியன்ற இடத்துல இருக்குது. நுவரெலியா அந்த டவுன்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் உள்ள வரணும். இது என்ன வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு கோயில். இப்போ உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலைங்கள. இப்போ பூசைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ வாரவங்கெல்லாம் அர்ச்சனை கொடுக்குறாங்க. அப்போ முன்னுக்கு டிக்கெட் எடுத்துட்டு இப்போ உள்ளுக்குள்ள வந்த நாங்கள் உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கணும்னாதான். இப்போ வெளியில வீடியோ எடுக்கலாம். இப்போ பார்க்கலாம், வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க இந்த இடத்துக்கு. ஆஹ் என்ன சொல்ற, இதுல வரலாறு இப்போ தெரியும் தானே, ராமாயணத்தோட சம்பந்தப்பட்டது. ராவணன் சீதையை வச்சிருந்த இடமாக வந்து இந்த இடம் கருதப்படுகின்றது. அந்த மலையில ஒரு காலடி தடம் ஒன்று இருக்கு. அந்த காலடி தடம் ஹனுமாண்ட காலடி தடமாக நம்பப்படுகின்றது. இப்போ நீங்க பார்க்க ஒரு அழகிய காட்சி, அப்படி தண்ணி அப்படி பாய்ந்தோடி வந்து கொண்டிருக்கு. ஆஹ் பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த காலடிக்கு காலடிக்கு பக்கத்துல இருந்து தொட்டும் கும்பிடுறாங்க. நுவரெலியா வந்து எங்க சொன்னால் கட்டாயமாக இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த இந்த காட்சியை காட்டுங்க. இப்போ நம்ம ராமாயணத்தை நம்ம பார்த்திருப்போம். ஆஹ் சீதை இருக்கிற இடத்துல ஹனுமான் வந்து தேடி வருவார், இந்த மரங்கள்ல ஒளிஞ்சு நின்று பார்ப்பாரு. அப்படி அந்த காட்சி மாதிரியே இருக்கு பாருங்க. அப்படி கீழே இறங்கி அப்படியே ஆஹ் காலை நனைப்போம் இந்த தண்ணியில. குளிக்கலாமோ சரியில்லை, ஆனா சரியான குளிரா இருக்கிறதால இங்க யாரும் வந்து இறங்கி குளிக்கல, தெரியல. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்கன்றால் இந்த இந்த வாரம் இந்த தண்ணியில வந்து குளிச்சிருக்கிறீங்களா இல்லையான்னு கமெண்ட் போடுங்க. இந்த இடத்துக்கு யாராவது வந்திருந்தாலும், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க பார்த்து கொண்டிருக்கிறவங்க வந்திருந்தாலும் கமெண்ட் போடுங்க. நானும் தெரிஞ்சு சொல்றேன். நானும் முதல் தடவை வந்திருக்கிறேன்.